ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஸ்ரீ மகாபெரியவா சரணம். வேத சம்ரக்ஷணம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வம் காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா நம்மளுக்கு நிறைய சொல்லியிருக்கா. அதே மாதிரி தான் பெரியவா நமக்கு ரொம்ப ஆழமாக உணர்த்திய ஒரு விஷயம் கோ சம்ரக்ஷணம். பசுக்களை பராமரிக்கிறது, கோபூஜை பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் எல்லா கோவில்களையுமே கோபூஜை நடக்கிறதுக்கு காரணம் மகா பெரியவா ஆரம்பித்தது தான். கோபூஜை பண்ணணும், கோ சம்ரக்ஷணம் பண்ணணும், கோசாலைகளை பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக பெரியவா ரொம்ப பிரயத்தனப்பட்டு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கா. இவ்வளவு விஷயங்கள் நமக்காக பண்ண மகா பெரியவா அவருடைய அருட்பார்வையினால ஒரு பசுவையும் அதோட கன்றையும் காப்பாத்திருக்கா. எப்படின்னா, அவரை தரிசனம் பண்ண வந்த பக்தர்கள் முன்னிலையில பிரத்யக்ஷமாக நடந்த ஒரு விஷயம் இது. என்ன நடந்தது, எங்கே நடந்தது அப்படின்றத பற்றி மகா பெரியவாளோட அருட்பார்வை ஞான தீக்ஷண்யம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். காஞ்சி ஸ்ரீ சங்கர மடத்தில் நடந்த சம்பவம் தான் இது. மகா பெரியவா தினமும் காலையில் எழுந்த உடனே பசுவை தரிசனம் பண்ணுவா. பசுமாடு கட்டியிருந்த கொட்டகை ஒன்றுத்தில் மகா பெரியவா உட்காந்துண்டு சாயங்கால நேரத்தில் உரையாடுறது வழக்கம். தரிசனம் பண்ண வர பக்தர்கள்கிட்டலாம் பெரியவா ஏதாவது பேசின்னு இருப்பா. பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு அங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கா இல்லையா, அவளை சுற்றி ஒரே கொசு ரொம்ப பிடுங்கி எடுக்கும் அந்த கொட்டகையில். ஆனால் மகா பெரியவா எதை பற்றியும் சிந்திக்காம தான் என்ன சொல்லணும்னு நினச்சாலோ அதை சொல்லிகிட்டே இருப்பாள். இந்த கொசு கடிக்கிறது, இங்கே உட்கார முடியல, இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் அவருக்கு இருக்கவே இருக்காது. அவர் சிந்தனை ஞானத்தை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். அந்த கொட்டகையில் இருக்கிற ஒரு பசு நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தது. அதுக்கு பேருக்காலம் வந்துடுது. அதனால் பசு வேதனைப்பட்டுட்டே இருந்ததே தவிர அந்த பசுவினால் அந்த கண்ணுக்குட்டியை ஈன்றெடுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டது பாவம். அப்போது மடத்துக்கு வைத்தியர்கள்லாம் வரவழைச்சா, இந்த மாதிரி பசு ரொம்ப கஷ்டப்படுறது, இதுக்கு இது பிரசவம் பார்க்கணும் அப்படின்ட்டு வைத்தியர்களெல்லாம் வரவழைச்சா. அவள்லாம் ரொம்ப சாதாரணமானவா கிடையாது. கால்நடை துறையில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிற எல்லா டாக்டர்ஸையுமே அங்கே வந்து அவள் வரவழைச்சா. ஒருத்தர் மட்டும் இல்லை, காஞ்சி மகாபெரிவா இருக்கிற மடம் அப்படின்றதுனால அந்த பசுமாடுக்கு வைத்தியம் பார்க்க 6 பேர் வந்திருந்தா.
இவ எல்லாருமே பசுமாடை நன்னா டெஸ்ட் பண்ணா, பரிசோதனை பண்ணி பார்த்தா. அவ வந்து பசு ஏன் இன்னும் பிரசவிக்கல, ஏன் இன்னும் கன்று பிரசவிக்கல அப்படின்ற காரணத்தை கண்டுபிடிச்சிட்டா. என்னன்னா, அந்த பசுவின் வயிற்றுல இருந்த கன்றுக்குட்டி வயிற்றுக்குள்ளேயே இறந்து போயிருந்தது. இதை வெளியில எடுக்கலைன்னா பசுவும் இறந்து போகும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடுத்து. இந்த 6 பேருமே இந்த ஒரு முடிவை ஏகோபித்து இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்றத முடிவெடுத்து சொல்லிட்டா. இதை கேட்டுட்ட நிர்வாகிகள் நேர மகா பெரியவாள்கிட்ட போனா. பெரியவா, நம்ம வரவழைச்சுமே மடத்துக்கு அந்த டாக்டர்ஸ்லாம் வந்திருக்கா, பசுமாடுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பார்த்தா கடைசியில் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறா பெரியவா அப்படின்னு நிர்வாகிகள் வந்து சொன்னா. இதை கேட்ட உடனே மகா பெரியவா தன்னோட இருக்கையிலேருந்து எழுந்து நேர பசு இருந்த கொட்டகைக்கு போனார். அவருடைய நடைதான் காற்று மாதிரி வேகமாக இருக்குமே, அப்படியே நடந்து அந்த கொட்டகைக்கு போனார். அந்த பசுமாட்டோட எதிர வந்து உக்காந்தா மகா பெரியவா. அவருடைய பார்வை வேற எந்த பக்கமும் திரும்பவே இல்லை. அந்த கன்று வந்து வயிற்றுக்குள்ள இறந்து போயிடுது அப்படின்னு ஏகோபித்த முடிவை சொன்னாலே 6 டாக்டர், அவள்லாம் ஒரு பக்கமாக நின்றுட்டு இருந்தா. பெரியவா இந்த பசுமாட்டை பார்த்துட்டே இருந்தா. இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து பெரியவாளையும் பசுவையும் மாறி மாறி பார்த்துட்டே இருக்கா. இந்த பசுமாடு வந்து ஒரு இடத்துல அதனால் நிற்க முடியல, இப்படி அப்படியுமா நிலை கொள்ளாமல் தடுமாறிண்டே இருந்தது. ஒரு க்ஷண நேரத்தில் ஒரு இடத்துல அந்த பசுமாடு அப்படியே நின்றுடுத்து. அந்த நேரத்தில் தான் இந்த அதிசயம் நடந்தது. மகா பெரியவா பசுமாடை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தா பாருங்கோ. க்ஷண நேரத்தில் அந்த பசுமாடோட வயிற்றுல இருந்து கண்ணுக்குட்டி வெளியில துள்ளிண்டு வந்து நின்னுது. எப்பேற்பட்ட ஒரு அதிசயம்! இப்போ இது அதிசயம்னு சொல்றதா அனுகிரகம்னு சொல்றதா சொல்லுங்கோ. இறந்து போயிடுத்து, இந்த கன்று வெளியில எடுக்கலன்னா பசுவும் இறந்து போயிடும்னு டாக்டர்லாம் சொன்னாலே அதே கண்ணுக்குட்டி தான் உயிரோட வெளியில வந்து நின்று இருக்கு. அங்க நின்னுட்டு இருந்த 6 டாக்டர்களுக்கு மட்டும் இது விந்தையான நிகழ்ச்சி கிடையாது, இந்த அகில உலகத்துக்கே அது விந்தையான ஒரு நிகழ்ச்சி. இது எப்படி சாத்தியமாச்சு? அப்போதான் எல்லாருக்குமே புரிஞ்சுது மகா பெரியவாளோட அருட்பார்வை எப்பேற்பட்ட கடாட்சம்.
வைத்தியம் பார்த்து சொல்றவா எல்லாருமே என்ன கடவுளா? ஆனா மகா பெரியவா பிரத்யக்ஷ தெய்வமாச்சே. அவரை மீறி ஒரு விஷயம் இந்த உலகத்துல நடந்துருமா என்ன? இந்த ஒரு பேருண்மை அன்னைக்கு தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அந்த கண்ணுக்குட்டி வெளியில துள்ளிண்டு வந்ததுக்கப்புறம் மகா பெரியவா பசுமாட்டை நன்னா தடவி கொடுத்துட்டு விறுவிறுவிறுன்னு உள்ளே போயிட்டா. அவர் என்ன நடக்கணும்னு நினைச்சாரோ அது நடந்துடுத்து, அனுகிரகம் பண்ணிட்டார். பசுவும் கண்ணும் ஆரோக்கியமா இருந்தது. இதுதான் பெரியவாளோட கடைக்கண் பார்வை, பெரியவாளோட தீக்ஷண்யம், நேத்திர தரிசனம் நம்ம மேலே ஒரு க்ஷண நேரம் விழாதா அப்படின்னு ஏங்குற பக்தர்கள் தான் நம்மெல்லாம். பெரியவா நம்மளை பார்த்துட்டால்னா இந்த ஜென்மமே நமக்கு சாபல்யம் ஆயிடும். இதுக்கு மேலே நம்மளுக்கு வேற என்ன வேணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துருவோம். அந்த ஞான தீட்சண்யத்துக்காக, பெரியவாளோட அந்த நேத்திர தரிசனத்திற்காக நம்ம காத்துட்டுருக்கோம். எந்த நேரமும் பெரியவாளை தியானம் பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அவருடைய அருட்பார்வை நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸ்ரீ மகா பெரியவாளோட அனுகிரகத்தினால பரிபூர்ணமாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக எல்லாரும் வாழ்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.